ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த வருஷம் புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்கிறது. 17/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்கிறது. இது பிறக்கும் போதே ரொம்ப விசேஷத்தோடு பிறக்கிறது. என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து பௌர்ணமியில் கரெக்டாக பிறக்கிறது. அதனால் நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமியில் சத்யநாராயண பிரார்த்தனை பண்ணிப்போம், சத்யநாராயணர் விரதம் இருப்போம். அவருக்கு பிடிச்சதான அந்த கேசரி, அந்த 5 கதை படித்து சத்யநாராயண விரதம் இருந்து அந்த அன்றைக்கு மாலை அந்த சத்யநாராயண பூஜையை விசேஷமாக கொண்டாடுவோம். இது பிறக்கும் போதே புரட்டாசியில் சத்யநாராயணருக்கு முதல் நாளே விசேஷமாக வருது. ரெண்டாவது திருப்பதி பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். இந்த 4 வாரம் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம் இல்லையா? இந்த பிறக்கக்கூடிய முதல் நாளில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறக்கக்கூடிய பௌர்ணமியில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி ரொம்ப விசேஷமான புரட்டாசிங்க. நம்ம பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறும். அது உண்டான எளிய மந்திரங்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது உங்கள் வீட்டில் சாமி படம் இருந்ததுன்னா அன்றைக்கி ஒரு நாள் புரட்டாசி முதல் நாள் கார்த்தால சீக்கிரம் எழுந்துங்க. ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்து ஒரு 4:30 மணிக்கெல்லாம் உங்கள் பூஜை ரூமை அலங்காரம் பண்ணி பெருமாள் படம் இருந்ததுன்னா அதுக்கு துளசி மாலை சாத்துங்க. ஒரு நெய்வேத்தியமாக கேசரியோ அல்லது சக்கரை பொங்கலோ தளிகை பண்ணி அதை வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த புரட்டாசியில் பெருமாளுடைய கடாட்சத்தினால அடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு நல்ல நாளாக அமையணும், நோய் நொடி இல்லாத நாளாக அமையணும், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் தரக்கூடிய நாளாக அமையணும், வீட்டில் சந்தோஷங்கள் தரக்கூடிய நாளாக அமையணும், துக்கங்கள் துயரங்கள்லாம் ஓட்டக்கூடிய வரக்கூடிய நாளில் அந்த நாள் அமையணும், வீட்டில் மங்கள நிகழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக அமையணும்னு சொல்லி மன உருகி பிரார்த்தனை பண்ணிங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த சத்யநாராயணனுடைய மந்திரம் ஓம் சத்திய லோகபாலகாய நமஹ அப்படின்னு சொல்லி அந்த சத்யநாராயணருக்கு அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க. திருப்பதி பெருமாளை வேண்டிட்டு கோவிந்த நாமாவளி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த கோவிந்த நாமாவளி முடிஞ்சால் படிச்சுன்னு வாங்க. சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சலா கோவிந்தா, பாகவத பிரியா கோவிந்தா, பக்ஷி வாகனா கோவிந்தா, அநாத ரட்சகா கோவிந்தா அப்படின்னு சொல்லி அந்த கோவிந்த நாமாவளியை முடிஞ்சால் அந்த புக்கு வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் கார்த்தால பொழுது வெடிக்கிறதுக்குள்ளே 6 மணிக்குள்ளே இதை படிங்க. அப்படியே உங்களுக்கு முடியலையா, உங்கள் வீட்டு டிவிலேயோ இல்லை அந்த சிடின்னு சொல்கிறா இல்லையா, அதுலேயே அந்த பாட்டை ஒலிக்க விடுங்க. கோவிந்த நாமாவளி ஒலிக்க விட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் விசேஷ பலன்களை தரக்கூடிய மிக உன்னதமான அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பெருமாளுடைய ரூமில், பெருமாள் பூஜை ரூமில் அலங்காரம் பண்ணி பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டா அது நிச்சயம் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த வருஷத்தை தவற விடாதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், நம்மளுடைய கஷ்டங்கள், எல்லாருடைய கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.